அதிர்ஷ்டம் கூரையை பிய்த்து கொண்டு கொட்டும் என்பார்கள். ஆனால் அமெரிக்காவில் வர்ஜீனியா மாகாணத்தைச் சேர்ந்த ஜெனட் பெயினுக்கு சோடா மூலமாக அதிர்ஷ்டம் பொங்கி வந்திருக்கிறது. வேலை விஷயமாக வெளியூர் செல்ல திட்டமிட்ட ஜெனட் பெயின் தன் வீட்டின் அருகே இருக்கும் கடைக்கு சென்று சோடா வாங்கினார். இருந்த சில்லறைக்கு அங்கு விற்கப்பட்ட ஒரு லாட்டரி சீட்டையும் வாங்கினார். பின்னர் வெளியூர் கிளம்பிவிட்டார். இப்படி சோடா வாங்க போன இடத்தில் அவர் வாங்கிய லாட்டரி சீட்டருக்கு குலுக்கலில் $1,00,000 பரிசு கிடைத்தது. நம்ம ஊர் பணத்திற்கு 83 லட்சம். சோடா வாங்கிவிட்டு யதார்த்தமாக லாட்டரி சீட்டு வாங்கினேன். எனக்கு பரிசு கிடைக்கும் என்று நினைக்கவே இல்லை. இந்த பணத்தை வைத்து ஊர் சுற்றலாமா, காஸ்ட்லி உணவுகள் வாங்கி சாப்பிடலாமா, ஆடைகளுக்கு செலவு செய்யலாமா, எப்படி செலவு செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று இன்னும் இந்த இன்ப அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் சொல்கிறார் ஜெனட். இந்த ஆண்டு பிரிட்டனில் பால் வாங்க சென்ற பெண் ஒருவர் லாட்டரி சீட்டு வாங்கி லட்சக்கணக்கில் பரிசு பெற்றார். அமெரிக்காவில் கடைக்கு சென்ற பெண் ஒருவர் லாட்டரி சீட்டு வாங்கி 5 மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசு பெற்றார். இவற்றையெல்லாம் குறிப்பிட்டு கடைக்கு செல்லும் பெண்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் அடிக்கிறது, ஆண்களை அதிர்ஷ்டம் கண்டுகொள்ளுவதில்லை என்று புலம்புகிறார்கள் ஆண்கள்.